Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ இன்னைக்கு காலையில் நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும், நேற்று வந்து சன் பிக்சர்ஸ் வந்து ஒரு அஃபிஷியலான ஒரு கேரக்டருக்கான அந்த அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதில் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ மலையாளம் ஆக்டர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு ரோல் பண்ணுறாரு. ஜெயிலர் படத்தில் எப்படி ஒரு மலையாளி ஆக்டர் வந்து வில்லன் ரோல் பண்ணாரோ அதேமாதிரி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சுபின் அவர்கள் வந்து ஒரு வில்லன் ரோல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. தயால்ன்ற கேரக்டர் அவர் பண்ணுறாரு அப்படின்றத பற்றி பேசியிருந்தோம். அதோடைய அந்த டீகோட் பார்க்கும்போது அவர் வாயில சிகரெட் வச்சிருக்காரு, கையில் அந்த கோல்டு வாட்ச்சு. ஸோ மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோல்டு டச்லேயே தான் இருக்குது எல்லா ஒவ்வொரு விஷயமும் இந்த படத்தில். அதை நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன். இப்போ வந்து நான் சமீபத்தில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்போ நம்ம சோர்ஸ் கிட்ட விசாரிக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த படத்தில் ரஜினி சார் டபுள் ஆக்ஷன் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட் சைட்லேருந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ ரஜினி சார் வந்து ரெண்டு விதமான ஒரு அப்பியரன்ஸில் தான் அவர் ஷூட்டிங்கில் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி அவங்க பார்த்தவங்க சொல்கிறாங்க. ஸோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரஜினி சார் இந்த படத்தில் வந்து டூயல் ரோல் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணுங்க. அதே போல் கதை அநேகமாக ரஜினி சார் இது வரைக்கும் பண்ணாத ஒரு கதை தான் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தோட ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டாரு, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, ஷூட்டிங் முன்னாடி. அப்போ இது வரைக்கும் ரஜினி சார் பண்ணாத கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்சு டைம் டிராவல் கதை தான். ஸோ அந்த டைம் டிராவல் கதை தான் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சோர்ஸ் சைட்லன்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த படத்துல ரஜினி சார் டபுள் ரோல் பண்ணல பண்ணல அப்படி இல்லைனாலுமே கூட டைம் டிராவல் கதை இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருந்தாலுமே கூட இங்க இருக்கிற ரஜினி அங்க இருக்கிற ரஜினி போயிட்டு சந்திக்கிற மாதிரி, ஸோ அந்த ஒரு சேஞ்ச் ஓவர் இருக்கும். ஸோ அந்த எயிட்டிஸ்ல போயிட்டு ஏதோ மாத்துற மாதிரி, திரும்ப இங்கே டூ தௌசண்ட்ஸ்ல வந்து ஏதோ பண்ற மாதிரி, ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா ஏதோ வேற லெவல்ல ஒரு சம்பவம் ரெடியா இருக்கு. அது எப்படி வேணா இருக்கலாம், இதெல்லாமே நம்ம கெஸ்ஸிங் தான். ஆனா நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த படத்துல. கேஸ்டே வந்து தாறுமாறா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.